கிங் கோலி, ஹிட்மேன் ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல இருந்து வந்து இந்த இந்தியன் கிரிக்கெட்டையே சும்மா கட்டி ஆண்டாங்களோ அதே இடத்துல இருந்து மறுபடியும் இந்தியாவோட இளம் சிங்கங்கள் கிளம்பிட்டாங்க. ஜனவரி பதினஞ்சுல இருந்து இந்த இள சிங்கங்களோட வேட்டை கிளம்பிருச்சு. அதுவும் ஜிம்பாப்வே சும்மா அதிர வைக்க போறாங்க. வைபவ் சூரியவன்சி, ஆயுஷ் மாத்ரே இவங்களோட அதிரடியான ஒரு பெர்ஃபார்மன்ஸை நம்ம வந்து பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். ப்ளஸ் இந்தியாவோட அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலேருந்து பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்த தொடர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சேனல்ல ஒளிபரப்புறாங்க, ப்ளஸ் இந்தியாவோட லீக் ஸ்டேஜஸ் யார் யார் கூட விளையாட போறாங்க, இந்தியா எந்த குரூப்ல இடம் பெற்றிருக்காங்க, இந்தியாவோட மேட்ச் வந்து எத்தனை மணிக்கு நடக்கும், அதை நம்ம எத்தனை மணிக்கு என்ஜாய் பண்ணி பார்க்கலாம், எல்லாமே ஃபுல் விவரமும் இந்த டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்களே. வாங்க தெளிவாக நம்ம வீடியோக்குள் போயிடலாம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. King Kohli and hitman Rohit Sharma இவங்க ரெண்டு பேரும் ஒரு எந்த இடத்துல இருந்து உருவாகி இந்த இந்தியன் டீமை இப்போ வந்து கட்டி ஆண்டுட்டு இருக்காங்களோ, ப்ளஸ் அந்த இடத்துக்கு இப்போ ஒரு இளம் சிங்கங்கள் வந்து இளம் படைகள் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அதாவது அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை கிரிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை நடக்க போகுது. சும்மா ஒரு கோலாகலமான ஒரு திருவிழாவா நம்ம வந்து சும்மா என்ஜாய் பண்ணி பார்க்க போறோம். அப்படிப்பட்ட மேட்சோட ஷெட்யூல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து ஃபுல்லாக இப்போ வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மேட்சை ஹோஸ்ட் பண்ணுற நாடு, அதாவது எந்த நாடுகள் சேர்ந்து இந்த உலகக்கோப்பையை நடத்துகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே அண்ட் நமீபியா இந்த இரண்டு நாடுகள் சேர்ந்து தான் இந்த அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையை வந்து நடத்துகிறாங்க. இதுல மொத்தம் எத்தனை அணிகள் பங்கேற்றிருக்காங்க அப்படின்னா இதுல மொத்தம் பதினாறு அணிகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. பதினாறு அணிகளில் பிளஸ் ஒரு குரூப் மொத்தமா நாலு குரூப்பா பிரிச்சிருக்காங்க. ஒரு குரூப்புக்கு நாலு அணிகள்னு சொல்லிட்டு நாலா பிரிச்சுட்டாங்க. இதுல இந்தியா எந்த குரூப்ல இடம் பெற்றிருக்காங்கன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஏ குரூப்ல வந்து இடம் பெற்றிருக்காங்க. இந்தியா கூட விளையாடக்கூடிய மூணு டீம் எதுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா America and Bangladesh and New Zealand இந்த மூணு டீம் தான் இந்தியாவோட குரூப்ல இடம் பெற்றிருக்காங்க. இந்தியா மொதல் மேட்ச் என்னைக்கு விளையாட போறாங்க, எந்த டீம் கூட விளையாட போறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மொதல் மேட்ச் வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி விளையாட போறாங்க. அதுவும் அமெரிக்கா கூட. அன்னைக்கு எத்தனை மணிக்கு இந்த மேட்ச் நடக்கணும், இந்திய நேரப்படி மதியம் ஒரு மணிக்கு இந்த மேட்ச் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இரண்டாவது மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினேழாம் தேதி ஆஃப் பங்களாதேஷ் கூட விளையாட போறோம். அதுவும் இந்திய நேரப்படி மதியம் ஒரு மணிக்கு இந்த மேட்ச் வந்து நடக்க போகுது. மூணாவது மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி விளையாடுறோம். ப்ளஸ் அது நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக விளையாடுறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி மதியம் ஒரு மணிக்கு தான் இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால இந்த லீக் ஸ்டேஜஸ் மூணு மேட்சோட இந்தியாவோட ஷெட்யூல் இதுதான். ப்ளஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட டைமிங் ஒரு மணிக்கு அந்த மேட்ச் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
இதை எந்த சேனலில் ஒளிபரப்புறாங்க அப்படிங்கிற நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் வந்து லைவாக நம்ம பார்க்கலாம். ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் லைவாக டிவியில் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து மொபைலில் பார்க்கணும், ஜியோ ஹாட் ஸ்டாரில் வந்து மொபைலில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, எப்படி இதில் செலெக்ஷன் நடக்கணும்? இதில் மொத்தம் பதினாறு அணிகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு குரூப்லேயும் நாலு நாலு அணிகள் இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து சூப்பர் சிக்ஸுக்கு வரணும்னா இதில் வந்து மொத்தம் இப்போ குரூப் ஸ்டேஜ்லேருந்து சூப்பர் சிக்ஸுக்கு மொத்தம் பன்னெண்டு அணிகள் வந்து தேவைப்படும். பன்னெண்டு அணிகள் ஒவ்வொரு குரூப்லையும் மூணு அணிகள் வந்து தேர்வு செய்வாங்க. ஒரு அணி மட்டும் பார்த்தீங்கன்னா வெளியே அமைச்சிருவாங்க. சூப்பர் சிக்ஸில் ரெண்டாக பிரிச்சிருவாங்க. இதில் ஆறு இதில் ஆறு அப்படிங்கிற பிரிச்சிருவாங்க. இந்த ரெண்டு குரூப்ல இருந்தும் முதல் இரண்டு இடங்களை எந்த அணி பிடிக்குதோ, ப்ளஸ் ரெண்டு குரூப்ல இருந்தும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கிற அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் செமிஃபைனல் போவாங்க. செமிஃபைனல் ஃபைனல்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ப்ளஸ் இந்தியா ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு டைட்டில் வந்து அண்டர் நைன்டீன் டைட்டில் வச்சிருக்கோம். ப்ளஸ் இந்த ஒரு ஆறாவது டைட்டிலை அடிப்போமா இந்தியா அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை அணி, அதாவது வைபவ் சூரியவன்சி, ஆயுஷ் மாத்ரே இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம்ல நமக்கு எல்லாரும் தெரிஞ்ச ஒரு பிளேயராக இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை அணியில் இருக்கிறாங்க. இவங்க ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி இந்த அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை ஆறாவது டைட்டில் இந்தியாவுக்கு வாங்கி கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்களா, இந்தியா உலகக்கோப்பையை தட்டி தூக்குவாங்களா அப்படிங்கிறது மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டிங் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Bye bye friends.